வந்தவாசியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் உதயகுமார் பங்கேற்பு. இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பு நாளில் நோன்பு திறக்கும் இஃப்தார் எனப்படும் நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நகர இளைஞரணி அமைப்பாளர் நைனா முகமது தலைமையில் நடைபெற்றது. நகர பொருளாளர் அருண்குமார் முன்னிலை வகித்தார். மாவட்ட மாணவரணி இணை அமைப்பாளர் அபினேஷ் அனைவரையும் வரவேற்றார். தமிழக வெற்றிக் கழக வந்தவாசி இளைஞரணி மாணவரணி தொண்டரணி சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் உதயகுமார் இஃப்தார் நிகழ்விலும் பிரார்த்தனையிலும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சந்தோஷ், ஜாவித், ஃபாசில், பிரசாந்த், அபிஷேக், ரஃபானி, மோகன், வினோத், ரஷீத், எஸ் சராஃபத்துல்லா, யூனஸ், நிக்சன், ஆரிஃப், செபாஸ்டியன், சஞ்சய், விக்ரம் குமார் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜி அனீஷ் நன்றி கூறினார்.
யமகாவின் புதிய ஷோரூம் ராயல் மோட்டார்ஸ், புதிய உதயம். Royal Motors, Bangalore main road, Thukkapettai road, Darling showroom அருகில், செங்கம். திறப்பு விழாவை முன்னிட்டு உங்கள் ராயல் மோட்டார்ஸ் வழங்கும் மாபெரும் சேல்ஸ் மற்றும் எக்ஸ்சேஞ்ச் மேளா. இந்த மேளாவில் நீங்கள் வாங்கும் யமகா வாகனங்களுக்கு மிக குறைந்த முன்பணம் 9,999 ரூபாய் முதல் மெகா ஜாக்பாட் ஆஃபர், ஹெல்மெட் இலவசம், எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ரூபாய் 2000, மிக குறைந்த வட்டி 5.99% முதல். மேலும் மெகா ஜாக்பாட் ஆஃபரில் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். ஆமாங்க, யமகா வாகனம் வாங்குங்க, தங்க நாணயத்தை இலவசமா பெற்றுச் செல்லுங்க. இந்த ஆஃபர் மார்ச் 7ஆம் தேதி முதல் மார்ச் 31ஆம் தேதி வரை மட்டுமே. விற்பனை நடைபெறும் இடம் Royal Motors, Bangalore main road, Thukkapettai road, Darling showroom அருகில், செங்கம்.